சிற்றம்பலம் அடியார் திருவடி வணங்கிறேன். நம்ம இப்போ வந்து சென்னையில் இருக்கோம். சென்னையில இருந்து காசி யாத்திரை கிளம்புறோம். காசியோட மகத்துவம் உங்க எல்லாருக்கும் தெரியும். சைவர்களாக பிறந்த நம்ம எல்லாரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி சென்று தரிசிக்கணும். அந்த காசி வந்து நம்ம சைவ மரபுப்படி எப்படி நம்ம போய் அங்கே இப்போ வழிபட போகிறோங்கிறத இந்த திருவடி சேனலில் உங்களுக்காக நம்ம எடுத்து வெளியிட போகிறோம். அனைவரும் கண்டு மகிழ்வுறுமாறு கேட்டுக்கிறோம். Thank you. இப்போ நம்ம ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்துருக்கோம். நம்ம சீட்டில் ஒரு முக்கியமான அஹ், விஷயம் என்னென்னா, நம்ம விபூதி பாக்கெட் எடுத்து வந்திருந்தோம் காசிக்கு கொண்டு போகிறதுக்காக.
Very good morning, ladies and gentlemen. This is First Officer Pradeep speaking from the flight deck. I welcome you on board flight six E eight one five.
ஆனால் நமக்கு வந்து அதுக்கு ஒரு சரியான வழிமுறை தெரியல.
Our service to Bangalore.
விபூதி அலௌடா இல்லையா?
Our flight time today will be three.
திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடி வணங்கிக்கிறேன். காசிக்கு போய் காசி விஸ்வநாத பெருமானை தரிசிக்கணுங்கிறது எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப தீராத ஒரு ஆசைங்க. ரொம்ப வருஷமாக இதுக்காக மனசில் ஏங்கி ஏங்கி தவிச்சிருக்கோம். ஆனால் ட்ராவல்ஸ் மூலமாக புக் பண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு அமையலை. திடீர்னு ஒரு லீவ் கிடைச்சதுனால எப்படியாவது போய் சாமியை பார்த்துட்டு வந்துடணும்னு எதிர்பாராத விதமாக எந்த புக்கிங்கும் இல்லாமல் எந்த ப்ரீ பிளானிங்கும் இல்லாமல் சடனாக கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். காஷி விஸ்வநாத பெருமானோட தரிசனங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வாழ்க்கையில ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய தலம் காசி. அப்படி இருக்கிற அந்த புகழ்பெற்ற தலத்தை நம்ம ப்ரீ பிளானிங் இல்லாமல் நம்ம போய் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்தது. இந்த ட்ரிப்ல நாங்கள் ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ்ஸு, அந்த சேலஞ்சஸை தாண்டி பெருமானோட கருணை எந்த அளவுக்கு, அந்த அன்பு வந்து எங்க மேல எவ்வளவு தூரத்துக்கு இருந்தது, நாங்க எப்படி அவரை தரிசிச்சுட்டு எப்படி அனுபவிச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிறத சைவ மக்களோட பகிர்ந்துக்கணுங்கிறது எங்களோட தீராத விருப்பம். ஏன்னா எங்களை மாதிரி அடுத்து போறவங்களுக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ பதிவை நான் உங்களுக்காக வெளியிடுறேன். நாங்க சென்னையில இருந்து ஜபல்பூர் போயிட்டு ஜபல்பூர்ல இருந்து நைட் ட்ரெயின்ல வாரணாசிக்கு காலையில விடிய கிளம்புற வந்து இறங்கினோம். வந்து இறங்குனதும் பார்த்தா கிளைமேட் வந்து ரொம்ப பிளசண்டா இருந்தது. கிட்டத்தட்ட நம்ம சென்னை கிளைமேட் மாதிரி தான் இருந்தது. அங்க நிறைய ரிக்ஷாஸ் நிறைய பார்த்தோம். எப்படி எங்க போய் ஸ்டே பண்றதுன்னு தெரியாதனால அந்த ரிக்ஷா புல்லர்ஸோட ஹெல்ப்பே கேட்டோம். அவங்க வந்து ஒரு நல்ல ஹோட்டலுக்கு தான் கூட்டிட்டு போனாங்க. டீசென்டான ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ற மாதிரி ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போனாங்க. அங்க ரூம் புக் பண்ணிட்டோம். கிளைமேட் வந்து ரொம்ப பிளசண்டா இருந்தது. செப்டம்பர்ல தான் நாங்க போனோம். ரொம்ப நல்லா இருந்தது கிளைமேட்டு. நம்ம ஊர் வந்து ரொம்ப ஒரு கன்ஜஸ்டடா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணா கூட, ஆனா நீட் அண்ட் கிளீனா இருந்தது. எங்கேயுமே ஒரு குப்பையெல்லாம் பார்க்க முடியல. ஏன்னா நாங்க ஃபர்ஸ்ட் போகும்போது எல்லாரும் எங்களை பயமுறுத்துனாங்க, ரோடு வந்து குப்பையா இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ரோடு நல்லா இருந்தது. அதோட மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. எதை கேட்டாலும் உடனே இமீடியட்டா ஹெல்ப் பண்ற ஒரு டெண்டன்சியோட இருந்தாங்க. இன்னொரு விஷயம், நாங்கள் காலையில ரொம்ப ஏர்லி மார்னிங் போய் சேர்ந்துட்டதுனால எப்படி வண்டி புக் பண்றது அதெல்லாம் யோசிச்சோம். ஆனா அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லாம ரொம்ப ஈஸியா நைட்டு மிட் நைட்ல கூட வண்டி புக் பண்ண கிடைக்கும். ஓலா கூட ஓலா அவைலபிளா இருந்தது. ஸோ ஓலா புக் பண்ணியும் நம்ம எங்கனாலும் போய்க்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு காலையில சீக்கிரமா ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு நேராக கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை நேராக தரிசனம் பண்றதுக்காக கிளம்பி போனோம்.
அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது டிக்கெட் சிஸ்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த டிக்கெட் வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும் சாமியை பார்க்குறதுக்கு. நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணாததுனால அங்கே போயிட்டு டிக்கெட் புக் பண்ணோம். அங்கேயே ஆஃப்லைன் புக்கிங்கும் கவுண்டர் இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம ஆதார் கார்டு காமிக்க வேண்டியது இருந்துச்சு. ஆதார் கார்டு காமிச்சிட்டு டிக்கெட் புக் பண்ணோம். ஆனால் சாமி பார்க்குறதுக்கு எங்களுக்கு டிக்கெட் வந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் கிடச்சது. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், சாமியை வெளி வெளியே இருந்தே அப்படியே அந்த கோயிலை சுற்றி பார்த்துட்டு சாமியை வெளியே இருந்தே அனுபவிச்சுட்டு அவர்கிட்ட சாமி சாயந்தரம் வந்து உங்களை பார்க்கறதுக்கு பெர்மிஷன் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு நாங்கள் அப்படியே சைடில் போய் என்னென்ன அந்த கடையெல்லாம் இருக்கிறது அதெல்லாம் பார்த்தோம். அப்போ எனக்கு தோணுன இன்னொரு விஷயம், காலபைரவ சுவாமியை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கு தெரியும் காலபைரவ சுவாமி தான் அங்கே வந்து காசியவே வந்து அவரோட க ஆளுமைக்கு உள்ளதான் வச்சிருக்காரு. அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் காசி விஸ்வநாத பெருமானே பார்க்க முடியும் அப்படிங்கிறது நம்ம தலபுராணத்துல நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா. அதனால எனக்கு ரொம்ப ஆசை காலபைரவ சுவாமியை போய் முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஒரு ரிக்ஷால வந்து ஏறி அங்கிருந்து காலபைரவ சுவாமியை பார்க்கறதுக்காக போனோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளதான் காலபைரவ சுவாமி கோயில் இருக்கு. காசி விஸ்வநாத பெருமான் கோயில்ல இருந்து ஒரு சின்ன ஒரு ரிக்ஷா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு லெஸ் தேன் சிக்ஸ்டி ருபீஸ்ல இருந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள தான் கேட்டாங்க. அந்த கோயில் வாசல்ல இறக்கி விட்டாங்க. ஆனா கியூ வந்து ரொம்ப பெரிய கியூவா தான் இருந்தது பைரவர் சுவாமியை பாக்குறதுக்கும். ஆனா பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்க போனோம். எனக்கு வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் சாமிக்கு அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட இஷ்டம். ஆனா நான் ஆசைப்பட்ட மாதிரியே அங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இளநீ ஒருத்தர் வித்துட்டு இருந்தாரு. அதை வாங்கிட்டு சாமிக்காக எடுத்துட்டு போயிட்டு கியூல நின்னோம். ரொம்ப டைம்லாம் ஒன்றும் ஆகல. ஒரு one hour one hour fifteen மினிட்ஸ்க்குள்ள நாங்க சாமி பார்த்தோம். அப்பா அந்த இடத்துல நம்ம உள்ள போய் அவரை பைரவரை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கோமா இல்லை எங்கேயாவது இந்த திரிசங்கு சொர்க்கம் மாதிரி நடுவுல பறந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிறது தெரியும். அப்படி ஒரு வைப்ரேஷன், அதை வந்து நம்ம சொல்ல வார்த்தையால விவரிக்க முடியாது. அங்க இருந்த சிவாச்சாரியார் என்ன நினைச்சாரோ தெரியல, நாங்க போய் பைரவர் முன்னாடி நின்னதும் எங்க ரெண்டு பேரையும் என்னையும் ஹஸ்பண்டையும் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டாரு. கருவறைக்குள்ள போய் சாமியை ரொம்ப ரொம்ப கிட்ட நின்று தரிசிச்சுட்டு வந்தோம். உம் எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க அப்படிலாம் விசாரிச்சாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. அது ருத்ராட்சமும் நம்ம பூசி இருக்கிற அந்த முழு நீருக்கு வந்து ஒரு தனி மரியாதை இருக்குங்க. காசியில யாருமே அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல பூசுற மாதிரி முழுநீர் திரிபுண்டரகமா பூசுற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து சந்தனம் வச்சு வேற மாதிரி யூஸ் பண்றாங்க திருநீரை. நம்ம அந்த திருநீரை பார்த்ததுமே அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. உம் நல்லா விசாரிச்சுட்டு சாமியை வந்து ரெண்டு மூணு தடவை வலம் வந்து பார்த்துட்டு வெளியே வந்தோம். பைரவ சுவாமி கோயிலேருந்து வெளியே வரும்போது எங்களுக்கு வில்வ மாலை, கொஞ்சம் பூ, தேங்காய் இதெல்லாமே எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வெளியே வந்துட்டு காலையில இருந்து நாங்க எதுவுமே சாப்பிடாம சாமியை பார்க்க போயிட்டோமா. அங்க ஒரு இந்த லசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நார்த் இந்தியன் ஸ்பெஷல் டிஷ், அது வாங்கி அங்க குடிச்சிட்டு, அது மாதிரி நாங்க நோட் பண்ண இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அங்க நிறைய டாக்ஸ் இருந்தது. அது வந்து ஒரு வித்தியாசமா வந்து இவ்வளவு இவ்வளவு பெரிய டாக்ஸை வந்து நம்ம ஊர்ல நம்ம பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியா, ஆனா அந்த பாக்குறதுக்கே ஒரு கம்பீரமா ஒரு பயங்கர தேஜஸோட சுத்திட்டு இருந்துச்சு. எதுவும் நம்மள ஹார்ம் பண்ணல, ஆனா பார்க்க வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது அந்த ஊரு நாய்கள். அதுக்கடுத்து நாங்க போன இடம் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மணிகர்ணிகா காட்டு, அதுக்கப்புறம் ஹரிச்சந்திரா காட்டு, இது ரெண்டும் நம்ம போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஊர்ல இருந்து ஊருக்கு போகணும், காசிக்கு போறோம் அப்படின்னதுமே இதை போய் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த போட்ல நான் சொன்னேன் இல்லையா, அதாவது Ganga ரிவர் கிட்ட நம்ம போகும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த ஏழு காட் இருக்கு போலாங்க. அந்த அந்த ஏழு காட்டுக்கும் நம்ம ஒரு இடத்துல பேமெண்ட் பண்ணோம்னா அவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போய் காமிக்கிறாங்க.
நாங்கள் வந்து எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம போட்டில் போகும்போது ரொம்ப தூரத்தில் இருந்து, அதாவது நடு ரிவர்லையோ இல்லை ரிவரோட அதர் பேங்க்ல இருந்து அந்த கரையில இருந்து தூரத்துல இருந்து தான் நம்மளால் அந்த மணிகர்ணிகா காட்டை வந்து பார்க்க முடியும். எனக்கு வந்து அது ரொம்ப கிட்ட போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. அதனால நானும் ஹஸ்பண்டும் மறுபடியும் ரிக்ஷா எடுத்துட்டு மணிகர்ணிகா காட்டுக்கே போயிட்டோம். போயிட்டு எல்லாரும் அங்கே பார்த்தா, ஆனால் அதை அதையும் வந்து அனுபவிச்சாதாங்க தெரியும். என் ஒரு ஏழு டெட் பாடி வந்து அங்கே எரியூட்டிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக ஒரு அஞ்சு அடியிலேருந்து ஏழு அடி வரைக்கும் ஃபயர் இருந்துச்சு. அந்த பாடியிலேருந்து ஃபேட் மெல்ட் ஆகி உருகி ஓடுறதெல்லாம் கூட எங்களால் பார்க்க முடிஞ்சது. பட் ஸ்டில் எந்த ஒரு வாசமுமே இல்லைங்க. அது இன்னும் வாசம் இல்லைங்கிறத விட ஒரு நல்ல ஒரு நறுமணம் வந்து அங்கே இருந்துச்சு. எப்படி நம்ம வந்து சில நேரம் கோயிலில் வந்து அபிஷேகம் பண்ணும்போது ஒரு நம்ம வரும் இல்லையா, அந்த பஞ்சகவியம், நம்ம அந்த வாசனத்துல இப்போ பொடியெல்லாம் நம்ம போட்டு அபிஷேகம் கோயிலில் பண்ணும்போது எப்படி ஒரு அந்த ஸ்மெல் வருமோ அந்த மாதிரியான ஒரு நறுமணம் வந்து நான் அந்த மணிகர்ணிகா காட்டுல எனக்கு வந்தது. அது மட்டும் இல்லாம அந்த டெட் பாடியில இருந்து பறந்து வருது இல்லையா சாம்பல், அது வந்து நம்ம மேல என்னோட ட்ரெஸ் ஃபுல்லா தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு பவுடர் அடிச்ச மாதிரி இதை அப்படியே ஒட்டிக்கிச்சு. நம்ம அந்த சீரியல்ல எல்லாம் சாமியை பார்க்கும்போது சாமி வந்து காசியில அந்த படித்துறையில உட்கார்ந்துருக்கிற மாதிரி காமிப்பாங்க, சிவபெருமான் வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அப்ப அவர் வந்து ஃபுல்லா அந்த இது பூசியிருப்பாரு, திருநீரை வந்து பூசியிருப்பாரு. அந்த மாதிரி நிஜமாவே எங்க உடம்பு ஃபுல்லா அந்த பூசி இருந்து. ஆனா என்னோட அந்த ட்ரெஸ்ல துப்பட்டால எல்லாத்துலயுமே ஒரு பயங்கர ஒரு ஸ்மெல்லு, அது மல்லிகைப்பூல இருந்து வர்ற ஸ்மெல் மாதிரி அவ்வளோ ஒரு வாசமா இருந்தது. அந்த பணத்துல இருந்து வந்த சாம்பலோட ஸ்மெல்லு தான் அது. ஆனா அது ஏன் அப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் தான் ஃபீல் பண்ணேனா இல்ல எல்லாருமே அப்படி ஃபீல் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு நிறைவா இருந்துச்சு. அங்க பார்த்ததுக்கு அப்புறங்க வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து அங்க வந்து மாறிடும். சாமியை தவிர நிதர்சனமான உண்மை எதுவுமே உலகத்துல இல்ல, சாமியை தவிர மத்த எல்லாமே பொய் தான் அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல தான் நான் ரொம்ப அதிகமா ஃபீல் பண்ணேன். ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே எங்களை வந்து கொஞ்சம் திட்டினாங்க. ஆக்சுவலா ஏன் இந்த இடத்துல இவ்வளவு தூரம் நீங்க ஏன் வந்தீங்க, அப்படி வரக்கூடாது, நீங்க தூரமா நின்று பாருங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணாங்க. கொஞ்சம் அது அன்பான கடிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அங்கிருந்து நாங்க கிளம்பி மறுபடியும் கங்கை ஆற்றுக்கு வந்தோம். கங்கை ஆற்றுல வந்துட்டு கங்கையை பார்த்தா அப்பா பரமானந்தம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. Ganga ஸ்நானம் வந்து அப்படி ஒரு சிறப்பா இருந்ததுங்க. நாங்க வந்துட்டு ஆக்சுவலா ஸ்நானம் பண்ணணுங்கிறது எங்க லிஸ்ட்ல இல்லவே இல்லை. ஆனா கங்கையை பார்த்ததும் அதுல எப்படி நம்ம குளிக்காம வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்க போய் குளிச்சோம். எத்தனை மணி நேரம் குளிச்சோமோ தெரியல, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கங்கைக்குள்ளேயே இருந்தோம். அதுல இருந்து வெளியே எந்திரிச்சு வர்றதுக்கே மனசு இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷங்க கங்கையில குளிக்கிறது. அப்படியே அந்த தண்ணி வந்து அவ்வளோ ஒரு தண்ணி தெளிவாகவும் இருக்கு, அப்படி ஒரு ஸ்வீட்டா இருக்கு. அதை விவரிக்கவே முடியாது. நீங்களாம் நேர்ல போய் ஒரு தடவை கங்கையை பார்த்துட்டு வாங்க. கங்கை வந்து ஏன் அந்த அளவுக்கு ஒரு தெய்வமா கொண்டா கொண்டாடுறோம் நம்ம, மற்ற எந்த ரிவரையும் விட கங்கை வந்து ஏன் அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில நம்ம வச்சிருக்கோங்கிறது அந்த கங்கையில முங்கி எந்திரிக்கும் போதுதான் நம்மளுக்கு அது தெரியுது. அதுக்கு ஒரு தனி பவர் இருக்குங்க. நம்ம எவ்வளவோ ஆத்துலையும் குளத்துலையும் குட்டையிலையும் குளிச்சிருக்கோம், ஆனா கங்கையில குளிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அதை எல்லாரும் சைவ பெருமக்கள் கண்டிப்பா போய் அனுபவிக்கணும். கங்கை கரையில நிறைய பேர் தர்ப்பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்க ஆனா அந்த சர்வீஸை யூஸ் பண்ணல. உடையாரை என்னோடய நான் எடுத்துட்டு போயிருந்ததுனால கங்கை கரையிலேயே வச்சு நான் ஒரு அனுஷ்டானம் பண்ணிட்டு Ganga ரிவர் வாட்டரையும் எடுத்து சாமிக்கு அபிஷேகமும் பண்ணேன். பண்ணிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்போ தர்ப்பணம் நம்ம எப்பயும் அனுஷ்டானத்தில் நம்ம கொடுப்போம் இல்லையா, அதனால மூவேல் சுற்றமும் முரணிரு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி இந்த பாட்டு மட்டும் நான் திருவாசகத்துலேருந்து பாடிட்டு முன்னோர்களை நினைச்சு மனசார வேண்டிக்கிட்டு பெருமான் கிட்ட அவங்களுக்குலாம் முக்தி கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேயே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அவைலபிளாக இருந்தது மார்க்கெட்டில். அதை வாங்கிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு காசி விஸ்வநாத பெருமானை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்தோம் கோயிலுக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இடம் தான் காசி வாரணாசி யூனிவர்சிட்டி. இது இங்கே தான் வந்து பாரதியார் வந்து ரொம்ப வருஷம் பனாரஸ் யூனிவர்சிட்டின்னு போட்டிருக்கு பாருங்க வீடியோல. பாரதியார் வந்து பல வருஷங்கள் இங்கேயே வாழ்ந்து அவர் நிறைய பாட்டு எழுதுனது இந்த கங்கை கரை, கங்கை ஆற்றங்கரையில தான். இன்னும் நிறைய சிறப்பு இருக்கு. எங்களுக்கு டைம் ரொம்ப இல்லாததுனால இந்த யூனிவர்சிட்டியை வெளியே இருந்தே நாங்கள் ஃபுல்லாக பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்கிருந்து கிளம்பி நேராக காசி விஸ்வநாத பெருமானை பார்க்கறதுக்காக கோயிலுக்கு போனோம். ஒரு ஆட்டோ எடுத்துட்டு போனோம். சிக்ஸ் ஓ கிளாக் தான் எங்களோட டிக்கெட் டைமிங். ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமே போயிட்டோம். ஏன்னா ஃப்ரிஸ்கிங் ப்ராசஸ்லாம் நிறைய இருந்தது. அங்கே நம்ம மொபைல் ஃபோனை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டியிருந்தது. ஹேண்ட்பேக்ஸ் அலௌடு இல்லை, ஹேண்ட்பேக்ஸ்லாம் தனியாக வைக்கணும் அப்படின்னாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு முதலே தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து கரெக்டான அந்த கேட் நம்பர் ஃபோருக்குள்ளே நம்ம போனோம்னா லெஃப்ட் சைடு வந்து பேக் கவுண்டர் இருக்குது, அங்கே பேக் வச்சிடலாம். அது மாதிரி டெலஃ ஃபோன் வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு மொபைல் லாக்கர்ஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு போனோம்னா நம்ம டைம் சேவ் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் போனது வந்து லக்கிலி அன்னைக்கு வந்து க்ரௌட் ரொம்ப இல்லை. அதனால ஈஸியாக நாங்கள் மொபைலும் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு பேக்கும் வச்சுட்டு ஈஸியாக கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்கிற நாள் அப்படின்னா இந்த பேக் லாக்கர்ஸ் வந்து எங்கே இருக்குன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மக்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் கோயிலுக்கு போன அன்னைக்கு ரொம்ப கூட்டம் அன்னைக்கு இல்லை. ஆனால் அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டால் அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் நாலரை டு ஆறு தானே நம்ம எப்பயும் கோயிலுக்கு போய் நம்ம பெருமான அந்த பிரதோஷ காலத்தில் தரிசனம் செய்வோம் இல்லையா. நாங்கள் கரெக்டாக கோயிலுக்குள்ளே போகும்போது டைம் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆயிருந்தது. சிக்ஸ் ஓ கிளாக் தான் டிக்கெட் இருந்தது. பட் ஸ்டில் நாங்கள் ஃபைவ் ஃபிஃப்டீன்க்குலாம் கோயிலுக்குள்ளே போய் சாமியோட கருவறைக்கு முன்னாடி தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். லக்கிலே என்னாச்சு அப்படின்னு கேட்டால் அன்னைக்கு க்ரௌட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆனதுனால நாங்கள் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு உள்ளேயே நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ண புண்ணியம் வந்து எங்களுக்கு கிடைச்சது. அது காசி விஸ்வநாதரோட கருணை தான். என்னன்னே சொல்ல சொல்ல தெரியல எனக்கு. சாமி டக்குன்னு ஒரு லைனை டைவர்ட் பண்ணி விட்டாங்க. நாங்கள் நேராக போய் சாமியை தரிசனம், அவ்வளோ ஒரு அருமையான தரிசனங்க. காசி விஸ்வநாத பெருமானை பார்க்கறதுக்கு இந்த ஒரு ஜென்மமே போதாது. நாவுக்கரச பெருமான் சொல்லுவார் இல்லையா, மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. சாமியை பார்க்கணும்னா எத்தனை ஜென்மம் வேணாலும் எடுக்கலாமா, முக்தியே தேவையில்லை, அந்த அளவுக்கு நம்ம இங்கேயே இருந்து சாமியை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாவுக்கரசு பெருமான் சொன்னதான் எனக்கு அன்னைக்கு ஞாபகம் வந்தது. அங்க அவ்வளோ ஒரு சின்ன மூர்த்தி தான் அவரு. ஆனா அவ்வளோ ஒரு அழகா இருக்காரு. அப்படியே பிடிச்சு இழுத்து எனக்குள்ள வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி எனக்கு தோணுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம சாமியோட கருணை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா, நாங்க மூணு தடவை அன்னைக்கு நாங்க சாமியை தரிசனம் பண்ணோங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. அது சாமி எனக்கு கொடுத்த அருளா இல்ல எல்லாருக்கும் அப்படி செய்வாரான்னு தெரியல. மூணு தடவை நாங்க சாமியை பாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. இது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த காதலாகி கசிஞ்சு உருகுறது எப்படிங்கிறதை நாங்க அங்கதாங்க ஃபீல் பண்ணோம். உண்மையாவே அந்த கண்ணுல இருந்து அப்படியே சாமி மேல இருக்கிற காதல்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. அங்கேயே ரொம்ப நேரம் அமைதியா உட்கார்ந்து இருந்து சாமியை அனுபவிச்சோம். அந்த அனுபவம் வந்து கிடைச்சது. அவர் அங்க இருக்காருங்கிறத ஃபீல் பண்ண முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சாமி எங்க பக்கத்துலயே வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு அனுபவம். அந்த அவரோட பேரன்புக்குள்ள, அவரோட ஆளுமைக்குள்ள நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஃபீல் பண்ண முடிஞ்சது. அப்புறம் ரொம்ப நேரம் அங்கே இருக்க விடலை. செக்யூரிட்டி வந்து சீக்கிரமா கிளம்புங்க அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். காசி விஸ்வநாத பெருமானை பார்த்துட்டு நாங்கள் அங்கிருந்து நேராக படித்துறைக்கு போனோம். Ganga ஆற்றுல அங்கே வந்து Ganga ஆரத்தி நடக்கும் இல்லையா, அதை பார்க்கறதுக்காக போனோம். நாங்கள் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் அங்கே போயிட்டோம், Ganga கரைக்கு போயிட்டோம். அப்போ வந்து கொஞ்சம் தான் க்ரௌட் இருந்துச்சு. நம்ம ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு வந்து ஒரு seven forty five eight o'clock கிட்ட ஆச்சு. ஒவ்வொரு நாளும் வேற வேற டைமிங்ல பண்ணுவாங்களாம். அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சு வச்சுட்டு நீங்கள் போங்க. நம்ம கொஞ்சம் சீக்கிரமா போனோம் அப்படின்னா தான் அந்த ஆரத்தியை பார்க்கறதுக்கு வந்து நம்ம நல்ல ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக பார்க்க முடியும். ரொம்ப கூட்டம் இருந்தது அப்படின்னா ஆரத்தியை பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அந்த ஆரத்தி டைம்ல பயங்கரமா கூட்டமா இருக்கு. நாங்க கொஞ்சம் முன்னாடியே போயிட்டதுனால அந்த ஸ்டெப்ஸ்ல உட்காந்துட்டு நல்லா தெரியிற மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டோம். Ganga ஆரத்தியோட டைமிங் ஒவ்வொரு நாளும் வேற வேற டைம்ல நடக்குமா. கிட்டத்தட்ட சிக்ஸ் தேர்ட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணி எயிட் தேர்ட்டி அந்த நைன்குள்ள முடிக்கிற மாதிரி பண்றாங்க. Ganga ஆரத்தி ரொம்ப விசேஷங்க, ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ரொம்ப ஸ்ரத்தையோட பண்றாங்க Ganga ஆரத்தி பண்றது. அதே டைம்ல படித்துறையில இருக்கிற நிறைய குட்டி குட்டி சிவன் கோயில் நிறைய இருக்கு. அங்கேயும் அதே டைம்ல சேம் அந்த அவங்க எப்படி ஆரத்தி காமிக்கிறாங்களோ அதே மாதிரி இங்க சாமிக்கு சிவலிங்க திருமேனிக்கும் ஆரத்தி காமிக்கிறாங்க. அதுவுமே பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அங்க இருக்கிற அந்த பூசாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து ஆரத்தி காமிச்சு நம்மளுக்கு விபூதி பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அப்புறம் அங்கிருந்து கிளம்புனோம். திரும்ப வரும்போது சாப்பாடு வந்து சவுத் இந்தியன் போட்டிருந்தா கூட அது நம்ம சவுத் இந்தியன் டேஸ்ட் இல்லை, பட் ஹார்ம்லெஸ்ஸாக தான் இருந்தது. கொஞ்சம் ஹெல்தி இட்லி கூட கிடைச்சது. நைட் நாங்கள் அங்கே பக்கத்துல இட்லி சாப்பிட்டுட்டு இட்லி தோசை எல்லாமே கிடைக்குது. டேஸ்ட் தான் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது. பட் ஹெல்த்தியான ஃபுட்டு தான், ஒன்றும் பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. சீப்பாகவும் இருந்துச்சு. Ganga ஆரத்தி முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. அதாவது சாமியை வந்து காலையில போய் திருவனந்தல் பூஜை அதை பார்க்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. உஜ்ஜயின்ல வந்து மகாகாலேஸ்வரருக்கு அந்த விபூதி அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அதை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. அது மாதிரி இங்கேயும் காசி விஸ்வநாத பெருமானுக்கு அந்த விடிய காலம்புற அந்த அஞ்சு மணிக்கு நடக்கிற அந்த பூஜை அந்த அபிஷேகத்தை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதனால என்ன பண்ணோம், ஆன்லைன்ல புக்கிங் இருக்கா அப்படின்னு பார்த்தோம். டிக்கெட் இல்லாம உள்ள போக முடியாது இல்லையா, அதனால பார்த்தோம். லக்கிலி டிக்கெட் இருந்ததுனால காலையில ஃபைவ் ஓ கிளாக் டிக்கெட் வந்து புக் பண்ணிட்டேன். ஆனா அங்க ஹோட்டல்ல என்ன அட்வைஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டா, நம்ம ஒரு டூ தேர்ட்டி த்ரீ ஓ கிளாக்குள்ள நம்ம அங்க போனா மட்டும்தான் நம்ம சாமி அந்த அபிஷேகம் பார்க்க முடியும். ஏன்னா நூத்தம்பது பேரை மட்டும்தான் கோயிலுக்குள்ள அலோவ் பண்றாங்களாம். இது வந்து கொஞ்சம் எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. நூத்தம்பது பேர் தான் அலோவ் பண்ணுவாங்க. நீங்க வந்து அந்த ஸ்பெஷல் டிக்கெட், அந்த தர்ஷன், அதாவது நம்ம தர்ஷன் டிக்கெட்டுங்கிறது வேற, அந்த காலையில பூஜை பாக்குற ஸ்பெஷல் டிக்கெட்டுங்கிறது வேற. அது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து நார்மல் டிக்கெட் தான் கிடைச்சது. அதை நாங்கள் எடுத்துட்டு நாங்கள் two thirty three o'clock நீங்க போனீங்கன்னா நீங்க சாமியை பார்க்கலாம் அப்படின்னாங்க. நாங்கள் அதே மாதிரி நைட் வந்து படுக்கும்போது நாங்கள் பதினொன்றரை மணிக்கு தான் படுத்தோம் ரூமுக்கு வந்து. ஆனால் காலையில ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு கிளம்பிட்டு நம்ம நேராக கோயிலுக்கு போயிட்டோம். ஒரு டூ தேர்ட்டிக்கெல்லாம் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜென்ரல் பப்ளிக்குன்னு ஒரு தனி கியூ இருக்கு. இந்த ஜென்ரல் பப்ளிக் கியூ வந்து டூ தேர்ட்டில இருந்தே கோயில் வாசல்ல அங்க ஸ்ட்ரைட்டா நிக்கிறாங்க. நம்ம அப்பவே வந்து நாங்க ஒரு த்ரீ ஓ கிளாக் நாங்க பார்க்கும்போதே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த கியூ இருந்துச்சு.
இந்த கியூல நீங்க போனீங்க அப்படின்னா, அந்த ஜென்ரல் கியூல நீங்க எந்த டிக்கெட்டும் இல்லாம ஜென்ரல் கியூல நீங்க போனீங்க அப்படின்னு கேட்டா காலையில ஆறு டு ஏழு, அதாவது அஞ்சரை மணிக்குல இருந்து ஆரம்பிச்சு ஏழு மணி வரைக்கும் பெருமானை தொட்டு அபிஷேகம் பண்ண- ப- பண்ணலாங்க. தொட்டு நீங்க வந்து உங்க கையால கையில எடுத்துட்டு போன நீரையோ இல்ல பாலோ சாமி மேல நீங்க டைரக்டா போட்டு அது மாதிரி சிவலிங்க திருமேனியை தொட்டு நீங்க வந்து அஹ், தரிசனம் பண்ணலாம், அனுபவிக்கலாம் சாமியை. இதை வந்து மிஸ் பண்ண எங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது. நாங்க அங்க போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு இது இருக்குங்கிறது தெரியும். நாங்க இங்க இருந்து சென்னையில இருந்து சில பேர் நிறைய பேர் டிக்கெட் புக் பண்ணியிருந்தாங்க. அங்க வந்து ஆஃப்லைன்ல டிக்கெட் புக் பண்றாங்க. இந்த இந்த சிரமம்லாம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் சீக்கிரமா வந்து கியூல ஜென்ரல் கியூல நின்னீங்கனாலே சாமியை அழகா தொட்டு தரிசனம் பண்ணலாம். அது ஆனா கரெக்டா ஒன் ஹவர்னா ஒன் ஹவர் தான் அங்க. ஒரு நிமிஷம் கூட எக்ஸ்ட்ரா நம்மளால சாமியை தொட முடியாது. கியூ இருந்தா அங்கேயே அப்படியே ஸ்டாப் பண்ணி அதை இது பண்ணிடுறாங்க. அதனால அடுத்து உங்க சைவ பெருமக்கள் அங்க போனீங்கன்னா இந்த ஃபெசிலிட்டியை வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில விடிய கிளம்புற போய் ஜென்ரல் கியூல போய் சாமியை பாருங்க. ஆஹ் இந்த வாய்ப்பும் எங்களுக்கு கிடைச்சது. இதையும் மறுபடியும் நாங்கள் சாமி பார்த்துட்டு எனக்கு மறுபடியும் காலபைரவரை பார்க்கணும்னு தோணுச்சு. அதனால இங்கிருந்து நாங்கள் வந்து ஒரு அஹ், ஒரு ஸ்பெஷல் ரோடு இருக்குங்க. அதாவது சா- கோயிலுக்கு உள்ள கூடிய காலபைரவ சுவாமியை பார்க்குற மாதிரி ஒரு ரோடு இருந்துச்சு. அது வழியா போனோம். அந்த ரோடு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒரு பழைய காலத்து, அதாவது காசிங்கிறதே வந்து ரொம்ப பழைய நகரம் இல்லையா, அந்த ஒரிஜினல் அந்த ஆத்தென்டிக் காசி சிட்டி அதை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த சாமி கோயிலுக்குள்ள கூடி காலபைரவர் சுவாமி கோயிலுக்கு போகும்போது எல்லாம் அந்த சின்ன சின்ன தெருவா இருந்தது. அந்த மக்களோட வாழ்க்கை முறை, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, எப்படி அவங்களோட லிவிங் ஸ்டைல் எப்படி இருக்கு, அதெல்லாம் வந்து அந்த ரோடு வழியா நம்ம போகும்போது ரொம்ப அழகா பார்த்துட்டே போனோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க காலபைரவர் சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி காசி விஷாலாட்சி அம்மையை பார்த்துட்டு தான் நாங்க அங்க போனோம். காசி விஷாலாட்சி அம்மை டெம்பிளை கண்டுபிடிக்கிறது தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் உள்ள போய் போய் டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி போற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஏர்லி மார்னிங் நம்ம போறதுனால அங்க கைட் பண்றதுக்கு வந்து சரியான ஆள் இல்ல. எங்க கூடயே நிறைய பேர் சாமியை பார்த்துட்டு எங்க கூடயே நடந்து வந்தாங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் காசி விஷாலாட்சி அம்மையை ப- அம்மா டெம்பிளை வந்து கண்டுபிடிச்சோம். ஆனா அம்மாவும் ரொம்ப நல்லா இருந்தாங்க. சுயம்பு அஹ், அம்மை வந்து பின்னாடி இருக்காங்க. அஹ், சங்கராச்சாரியார் வந்து பிரதிஷ்டை பண்ண அம்மா வந்து முன்னாடி நிக்கிற கோலத்துல இருக்காங்க. ஆம், அங்கேயும் ச- காசி விஸ்வநாத பெருமான் வந்து அங்க ஒரு திருமேனியா எழுந்தருளி இருக்காரு. அர்த்தஜாம பூஜை வந்து இங்க விசாலாட்சி அம்மா டெம்பிள்ல தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி அங்க சொன்னாங்க. நாங்க ஆனா கா- அர்த்தஜாம பூஜையை நாங்க மிஸ் பண்ணிட்டோம். நீங்க போறவங்க வாய்ப்பு இருந்தா நைட்டு போய் அர்த்தஜாம பூஜை நைட்டு பத்து மணிக்கு மேல நடக்குமா, உம் அதை நீங்க பார்த்துட்டு வரலாம். இங்க காசி விஸ்வநாத பெருமானுக்கும் அதே மாதிரி நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம், அந்த வாய்ப்பு இருந்தது. அங்கேயும் நாங்க உட்காந்து அங்க நால்வர் பெருமக்களோட திருமேனியும் இருந்தது பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது காசி விஷாலாட்சி அம்மை டெம்பிள். அம்மாவும் வந்து ரொம்ப விசேஷம் இல்லையா, அவங்கள கண்டிப்பா தரிசனம் பண்ணுங்க. பண்ணிட்டு அங்கிருந்து நாங்க மறுபடியும் அந்த உள்ள வெளியே நான் சொன்னேன் இல்லையா, அங்க ஊருக்குள்ள கூடி போய் உம் காலபைரவ சுவாமியை பார்த்தோம். காலபைரவ சுவாமி பார்த்துட்டு நாங்க அங்கிருந்து கிளம்பிட்டோம். இந்த மொத்த ட்ரிப்புமே வந்து அதாவது முதல் நாள் காலையில ஏழு மணிக்கு போயிட்டு நெக்ஸ்ட் டே ஒரு பத்து மணி வரைக்கும் தான், ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட இல்லை, அந்த அதை விட கம்மியாக தான் இருந்தது. பட் திருப் ரொம்ப திருப்தியான ஒரு தரிசனமா இருந்தது. இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சப்த ரிஷிகள் ஆரத்தின்னு சொல்லி ஒரு ஆரத்தி இருக்குங்க. அதுவும் நாங்க பார்த்தோம். ஆக்சுவலா அது வந்து லக்கிலி எங்களுக்கு கிடைச்சது. நான் சொன்னேன் இல்லையா, ப்ரீவியஸ் டே வந்து Ganga ஆரத்தியை பார்த்துட்டு நாங்க ரிட்டர்ன் வரும்போது Ganga ஆரத்தி நடந்துட்டு இருந்துச்சு.
எப்படியோ அது சாமியோட அருள்னால நாங்கள் கோயிலுக்குள்ளே மறுபடியும் போய் அந்த Ganga ஆரத்தியும் பார்த்துட்டு நல்லா கீழே த சாமியை தரையில் விழுந்து நம்ம அஷ்டாங்கமாக விழுந்து சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம். சப்தரிஷி ஆரத்தி டிக்கெட் கிடைச்சா நீங்கள் ரொம்ப லக்கி. ஏன்னா ரொம்ப பக்கத்துலேயே உட்காந்து அந்த இந்த மாதிரி ஒரு அந்த Ganga ஆரத்தியும் சாமி ஆரத்தியும் அபிஷேகமும் பார்க்கறது வந்து பெரிய குடுப்பனை தான். அதை பார்த்துட்டு நாங்கள் மறுபடியும் ஃப்ளைட்டில் ரிட்டர்ன் வந்துட்டோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்பட்றேன். அது என்னன்னு கேட்டால் திருநீர். திருநீர் வந்து நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து எனக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு ரொம்ப ஆசைங்க, சாமிக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஃப்ளைட்டில் வந்து அதை அலோவ் பண்ணல. அது ஒன்று தான் ஒரு பெரிய குறையாக இருந்துச்சு. நீங்கள் அப்படி காசிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று பண்ணலாம். நீங்கள் என்னென்னா ப்ளூ டாட் கொரியரில் வந்து திருநீர் வந்து பேக் பார்சல் வந்து அனுப்பிச்சிடலாம். நீங்கள் எந்த ஹோட்டலில் நீங்கள் ரூம் புக் பண்ணுறீங்களோ, இல்லை நிறைய பேர் வந்து இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரம்னு நம்ம தமிழ்நாடு தமிழ் பேசுகிறவங்க வச்சிருக்கிற சத்திரம் அது. அங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு அகாமடேஷன் வந்து அங்கே நிறைய பேர் புக் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கேருந்து வந்தவங்க நிறைய பேரை நாங்கள் பார்த்தோம். கோயில்லையும் சரி, கோயில் ப்ரிமிசஸ்லையும் சரி, வெளியும் சரி, Ganga ஆரத்தி நடக்கிற இடத்துல எல்லாருமே கேட்டப்போ வந்து அங்கே நாட்டுக்கோட்டை செட்டியார் சத்திரத்தில் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துக்கு அந்த அட்ரஸ்க்கோ இல்லை நீங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கோ ப்ளூ டாட்ல நீங்கள் வந்து திருநீரை வந்து முதலே வந்து அனுப்பிச்சிடலாம். பார்சலில் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் சாமிக்கு அதை கொடுக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் வந்து சாமிக்கு தாராளமாக அந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கலாம். கொஞ்சம் வச்சுக்கிறதுல ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. அதாவது ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரைக்கும் நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. பட் ஸ்டில் நிறைய செக்கிங் ப்ராசஸ் இருந்ததுனால நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் அதை முதல்ல யோசிச்சு பிளான் பண்ணி நீங்கள் போயிட்டு சாமிக்கு கொடுங்க. நம்ம பன்னிரு திருமுறையிட்ட காசி கஷேத்திரம் வைப்புத்தலமாக இருக்குது. திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரத்திலையும் வைப்புத்தலமாக இருக்குது. திருஞான சம்பந்தரும் ஒரு தேவாரத்தில் வைப்புத்தலமாக வச்சு பாடியிருக்காரு. அந்த பதிகங்களை பாடி உய்வு பெறுவோம். பேரானந்தம் அளிக்கிறது தான் காசி கஷேத்திரம். அங்கே எல்லாரும் இன்புற்று சென்று வர. திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடி வணங்கிறேன்.